எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சில பெற்றோர்களுக்காக தான் இந்த வீடியோ. குழந்தைங்களை வந்து எப்படி எப்படி பராமரிக்கணும், எப்படி குழந்தைங்களை வந்து அவங்களா பண்ணல தப்பு, நம்ம மூலியமாக தான் பண்ணுறாங்க தப்பு, அதை நம்ம தான் கவனிக்கணும். சில இடத்துல நான் போகிற இடத்துலையும் சரி, பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறப்பையும் சரி, நம்ம கிராமத்து ஊருக்கு போகிறப்பையும் சரி, ஒரு சில பேர் நம்ம உறவினர்கள்ட்ட பேசுகிறப்போ ஒரு ஒரு சில வார்த்தைகள்லாம் நம்ம கேட்க வேண்டியது இருக்குது. அதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஒரு சில பேர் இதை பார்த்துனாலும் குழந்தைங்கள கொஞ்சம் கவனிப்பாங்க அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து குழந்தைங்க வந்து இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலாக இருக்கட்டும், ப்ரைவேட் ஸ்கூலாக இருக்கட்டும், எல்லாம் வந்து ஒரே மாதிரி தான் வந்து, அது வந்து இங்கிலீஷ் மீடியமாக இருக்கும், இது வந்து தமிழ் மீடியமாக இருக்கும். இப்போ ஒரு கிளாஸில் வந்து இப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்கன்னா ஒரு ஒரு பிள்ளைகளுக்கு தனித்தனியாக பாடம் நடத்த மாட்டாங்க. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து ஒரே மாதிரி சேமாக தான், இப்போ 10 பிள்ளைங்க இருக்குன்னா சேமாக தான் வந்து பாடம் நடத்துவாங்க. இந்த பிள்ளைங்களுக்கு ஒரு மாதிரியும் அடுத்த பிள்ளைக்கு ஒரு மாதிரியும் வந்து நடத்த மாட்டாங்க. அதை வந்து பிள்ளைங்க வந்து ஸ்கூல் விட்டு வந்த பிறகு கவனிக்க வேண்டியது நம்மளோட கடமை. யாரோட கடமைனா நம்ம அம்மா அப்பாவோட கடமை தான். அவங்க தான் பிள்ளைங்க என்னென்ன இன்னைக்கு சொல்லி கொடுத்தாங்க, என்னென்ன வந்து ஒர்க் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து கவனித்து அவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும், எழுத சொல்லணும், படிக்க சொல்லணும். அதெல்லாம் விட்டுட்டு நான் எதுக்கு சொல்ல வரணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து ஆதார் கார்டு ரெடி பண்ணுறதுக்காக போயிருந்தேன். அப்போ வந்து கையெழுத்து போட சொல்லுவாங்க. இப்போ தேர்ட் ஸ்டாண்டர்ட் எந்த பிள்ளைங்களா இருக்கட்டும், இப்போ வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட் மூலியமா எல்லா ஸ்கூல் பிள்ளைகளுக்கும். அதுக்காக பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து குழந்தைங்களை அழைச்சிட்டு வரப்ப பார்த்தீங்கன்னா, கையெழுத்து எல்லா பிள்ளைங்களும் கண்டிப்பாக போடணும் தான். கையெழுத்து வந்து போடலை. இப்போ சில பிள்ளைங்க போடுது, சில பிள்ளைங்க வந்து போடலை. அது யாரோட தப்பு? நம்மளோட தப்பு தான், நம்ம அம்மா அப்பாவோட தப்பு தான். அம்மா வந்து அந்த குழந்தைய கவனிச்சிருக்கணும். அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, என் புள்ள வந்து இன்னைக்கு என்னோட மானத்தை வாங்கிட்டு அந்த ஸ்கூலில் போய் நான் என்னன்னு கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஸ்கூலில் அழைச்சிட்டு போய் நேராகவே என் பிள்ளைக்கு வந்து கையெழுத்து என்ன, தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்குது அந்த குழந்தை, என் பிள்ளைக்கு வந்து கையெழுத்தே போட தெரியல, நீங்கள் என்னத்த சொல்லி கொடுக்குறீங்க, நான் டிசியை வாங்கிட்டு வந்து வேறு ஸ்கூலில் சேர்க்க போகிறேன், ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து சேர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை எதனாலனா, அந்த 3வது படிக்குது அந்த பிள்ளை, ஒரு கையெழுத்து போட தெரியல. இப்போ 3 வருஷமா அந்த பிள்ளை படிச்சிருக்கிறாங்க. அந்த பிள்ளைய கவனிக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு தான். எல்லாமே வந்து இப்போ 10 பிள்ளைங்க இருக்கிறது எல்லாமே வந்து கவனிப்பாங்க, ஒரே மாதிரி சேமாக சொல்லுவாங்க, ஒரே மாதிரி ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க. இப்போ அதில் வந்து நம்மளோட தப்பு கண்டிப்பாக இருக்குது. நம்ம அந்த பிள்ளைக்கு வந்து எழுத்து எழுத சொல்லி பழகி இருக்கணும். அவங்களோட பேர் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அம்மா அப்பா பேர், நம்ம வீட்டில் உள்ள அனைத்து பேருமே எழுதணும். 3வது படிக்கிற பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக அவங்களோட பேர் எழுத தெரியாமல் 3 வருஷமா அந்த பிள்ளை படிச்சிருக்குது. அது யாரோட தப்புனா அப்பாவோட தப்பும் அம்மாவோட தப்பும் தான். கண்டிப்பாக வந்து அம்மாவோட தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா, கிராமத்தில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை டவுன் சைடாக இருக்கிறவங்களா இருக்கட்டும், நம்மளோட சொந்தக்காரவங்களா இருப்பாங்க.
பெரியவங்கக்குள்ள வந்து கொஞ்சம் மனஸ்தாபம் வந்து பேச்சுவார்த்தை இல்லாமல் இருப்பாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுவோம் நம்ம, அவங்க உங்கள் பெரியப்பாவோட பேசக்கூடாது, உங்கள் பெரியம்மாவோட பேசக்கூடாது அப்படியெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க. சொன்னீங்கன்னா இப்போ நீங்கள் சின்ன பிள்ளையிலேயே அதை சொல்ல சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிள்ளை நீங்கள் பேசுங்க பேசாமல் இருங்க, அது உங்களோட விருப்பம். குழந்தைங்களுக்கு வந்து அதை சொல்லி கொடுத்து வளர்க்காதீங்க, அது ரொம்ப கஷ்டம். பெரிய பிள்ளைய போனாலும் அந்த யூக மனப்பான்மை, அது எங்கள் பெரியம்மா வீடு சண்டை நாங்கள் பேசக்கூடாது, எங்கள் சித்தப்பா வீடு சண்டை நாங்கள் பேசக்கூடாது, எங்கள் அத்தை வீடு சண்டை நாங்கள் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரியே ஒரு ஒரு நீங்கள் ஒன்று ஒன்றுத்துலேயும் அவங்கள்ட்ட பேசாமல் இருக்க போக அந்த பிள்ளைங்களுக்கும் அதே மாதிரியே வந்து பழக்கம் உண்டாயிடும். அதே பெரிய பிள்ளையா போனதே அந்த குழந்தைங்களும் அதே தான் ஃபாலோ பண்ணுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்குள்ள பிரச்சனை இருந்ததுன்னா உங்களோடய இருக்கட்டும், குழந்தைங்கள்ட்ட வந்து அதை காமிக்காதீங்க. ஏன்னா எங்கள் வீட்லேயும் அது நடந்திருக்கு. எப்படின்னா இப்போ எங்கள் வீட்டுக்காரங்களுக்கும் எனக்கும் இப்போ சண்டை வருதுன்னா சண்டை வராத வீடே இருக்காது. சொல்லப்போனால் எடுத்துக்காட்டுக்கு என்னைய நான் சொல்கிறேன், இப்போ எங்கள் வீட்டுக்காரங்களுக்கும் எனக்கும் சண்டை வருதுன்னா அது வந்து எங்களோட தப்பு தான். குழந்தைங்களுக்கு நேரா நாங்கள் சண்டை போட்டிருக்க கூடாது. அதே இப்போ நான் நாளை பின்ன நாங்கள் எங்கள் அந்த சண்டையை வச்ச பிள்ளைங்க ஏதாச்சுன்னா, நீங்கள் தான் அன்னைக்கு அப்படி பேசுனீங்களே, நீங்கள் தான் அப்படி பண்ணீங்களே, அப்போ நாங்கள் மட்டும் பேசுனா தப்பா, நாங்கள் வந்து கொஸ்டின் கேட்குது. இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு நல்லா விவரமாக தெரியுது. அதனால குழந்தைங்கள வச்சுக்கிட்டு சண்டை போட வேண்டாம். குழந்தைங்களுக்கு வந்து இப்போ என்னென்ன நடத்துகிறாங்க போகிறாங்கங்கிறத வந்து நீங்கள் தான் கவனமாக வந்து குழந்தைங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கணும், எழுத சொல்லுங்க. படிக்கிறதுக்கு பழக்க வழக்கங்கள் எல்லாமே நம்ம சொல்லி கொடுத்து நம்ம கையில தான் இருக்குது. பிள்ளைங்க வந்து அதே மாதிரி யூக பிரச்சனை உண்டாக்கூடாது. இப்போ வந்து பப்ளே எடுத்துங்க, சகாசம் எடுத்துங்க, ரெண்டு பேரும் அண்ணன் படிக்கிறான் நீ படிக்கல, தம்பி படிக்கிறான் நீ படிக்கல, அவனை மாதிரி நீ இல்லை. நான் கூட அப்படிதான் திட்டுவேன். இப்போ தம்பி நல்லா படிக்கிறான்டா, நீ ஒழுங்கா படிக்க மாட்டேங்கிற, அவன் சொல் பேச்சு கேட்கறான், நீ சொல் பேச்சை கேட்க மாட்டேங்கிற, அப்படியெல்லாம் நான் சொல்லி திட்டுவேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதே வந்து சொல்றப்ப வந்து அவன் பெரியவனுக்கே வந்து கஷ்டமாவும் மனசு. எதனாலும் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து நம்ம படிக்கலன்னு அம்மா சொல்றாங்க, தம்பி மட்டும் நல்லா படிக்கிறானோ, ஒரு மாதிரி அவனுக்கு அவமானப்படுற மாதிரி அவனுக்குள்ளே தோணும். தயவு செய்து ரெண்டு பேருக்கும் வந்து அவன் இப்போ ரெண்டு பிள்ளையில வந்து ஒரு பிள்ளை நல்லா படிக்கும், ஒரு பிள்ளை ஸ்லோவாக தான் போகும். எல்லாரும் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்க முடியாது, ஒரு புள்ள தான் ஃபர்ஸ்ட்ல வர முடியும். அதே மாதிரி அந்த புள்ள யூக்களுக்கே போகாம இருந்தாலும் நம்ம புள்ள படிச்சு நல்ல விவரமா நல்லா அதை புரிஞ்சுக்கிட்டு தயவு செய்து படிங்க. மொட்டை மனப்பாடம் பண்றது வேஸ்ட்டு சுத்தமா. அதை படிக்கிறப்ப வந்து படிச்சு புரிஞ்சுக்கிட்டு இப்போ குழந்தைங்களே வந்து சொல்லுதுன்னா தயவு செய்து குழந்தைங்களுக்காக இப்போ வந்து குழந்தைங்க வந்து சொல்லுவாங்க, என்னதான் சொன்னாங்கம்மா அப்படின்னு. நீங்க வேலை இருக்கு வேலை இருக்குன்னு என்ன பண்றீங்க, மொபைலை கொடுத்து பிள்ளைய வந்து ஓரங்கட்டி உட்கார வச்சுறீங்க. அதே பிள்ளைக்கு வந்து மனநோய் மாதிரி ஒரு மாதிரியா ஆயிடுது. தயவு செய்து செல்லை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க. குழந்தைங்களுக்காக 1 மணி நேரம் இல்லை 1/2 அன் ஹவர் ஒதுக்கி என்ன அன்னைக்கு சொல்லி கொடுத்தாங்கன்னா குழந்தைங்கள்ட்ட வந்து அன்பா கேட்டு அவங்களுக்கு கொஞ்சம் விளையாட சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்து சாப்பிட விட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக அவங்க வந்து கொஞ்சம் ஃப்ரீயான பிறகு அவங்களுக்கு வந்து படிப்பை சொல்லிக் கொடுங்க, எழுத்து எழுதுறதை சொல்லிக் கொடுங்க. அவங்க ஸ்கூலில் என்ன நடத்துனாங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் தான் ஃபாலோ பண்ணணும். அதேமாரி வந்து இப்போ அவங்கள்ட்ட பேசாத. அதேமாரி பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி சொல்கிறது, அதுமாரி குழந்தைங்களுக்குள்ள வந்து நிறைய இப்போ நம்ம நியூஸ்லேயே பார்க்குறோம். அந்த அடிப்பிடி சண்டை அப்படிங்கிற இப்போ 11th 12th படிக்கிற பிள்ளைங்களுக்குள்ள வந்து யூக பிரச்சனை வந்து அடிப்பிடி சண்டைலாம் நடக்குது, நம்ம நியூஸில் பார்க்குறோம். அதே போலலாம் வந்து நம்ம குழந்தைங்கள வளர்க்குறது வந்து நம்ம அம்மா அப்பா கையில் தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து சொல்கிறேன், நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு வந்து அதை இதை சொல்லி கெட்டதை சொல்லிக் கொடுக்காம நல்லதே சொல்லி கொடுத்து குழந்தைங்கள வந்து நல்ல வழிக்கு கொண்டு போவோம். நல்லா படிக்க சொல்லுவோம், நல்லா எழுத சொல்லுவோம். அந்த புள்ள படிக்கலை, அந்த புள்ள படிக்குது, அந்த புள்ள படிக்குது, நீ படிக்கலை, அந்த புள்ள எழுதுது, நீ எழுதலை அப்படின்னு சொல்லி அடுத்தவங்களோட வந்து குழந்தைங்கள வந்து சேர்த்து வச்சு பேசி அவங்கள வந்து கஷ்டப்படுத்தாதீங்க. நீ நல்லா படிக்கணும்ப்பா, நீ நல்லா எழுதணும், நீ வந்து நல்லா வேலைக்கு போகணும், எங்களை மாதிரி கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு உங்கள் கஷ்டத்தை சொல்லி குழந்தைங்கள வளங்க. கண்டிப்பாக நம்மளோட கஷ்டம் தெரிஞ்சு வளர்ந்தாதான் பிள்ளைங்க வந்து நல்லா படித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். இப்போ பிள்ளைங்க எது கேட்டாலும் நம்ம வாங்கி வாங்கி கொடுத்து ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் வாங்கி கொடுக்க முடியாத சூழலில் வந்துட்டுனா நம்மளுக்கு ரொம்ப கஷ்டம். அதனால நம்மளோட கஷ்டம் தெரிஞ்சு வளர்க்கணும், நல்லா அவங்க படிக்க வைக்கணும், நல்லா எழுத்து தான் மெயினாக வேணும். எந்த அளவுக்கு அவங்க படிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு வந்து எழுத்தும் நல்லா இருக்கணும். அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டு ஒரு லைன் ஒரு வரி ஒரு நாளைக்கு படித்தாலும் அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து படிக்கணும். ஏன்னா வந்து இது எதுக்காகலாம் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களை வந்து நம்ம கவனிக்க மாட்டோம். ஆனால் அந்த ஸ்கூலில் நல்லா சொல்லிக் கொடுக்கல, இந்த ஸ்கூலில் நல்லா படித்து கொடுக்கல, இங்கே பணம் கட்டி வேஸ்ட்டு, அங்கே பணம் கட்டி வேஸ்ட்டு அப்படிங்கிறதான் இல்லை. படிக்கிற பிள்ளைங்க வந்து நீங்கள் பெரிய ஸ்கூலில் படிக்க வச்சாலும் சரி, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வச்சாலும் சரி, படிக்கிற பிள்ளைங்க எங்கே படிக்க வச்சாலும் சூப்பராக படிப்பாங்க. கண்டிப்பாக வந்து குழந்தைங்கள வந்து நம்ம அம்மா அப்பா தான் வந்து கவனிக்கணும். டீச்சர்ஸ் மேலேயோ இல்லை நம்ம சொந்தக்காரவங்க மேலேயோ வந்து நம்ம பிள்ளைங்களோட பழக்க வழக்கத்தை வந்து என் பிள்ளை அப்படி பண்ணிட்டான், என்னை என் பிள்ளைய கவனிக்கலைன்னு நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து சொல்லாதீங்க. உங்கள் குழந்தைங்கள நீங்கள் தான் வளர்க்கணும். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருந்தது அப்படின்னா வந்து பிள்ளைக்கு வந்து அடிக்கடி இந்த டேப்லெட் போட்டாகணும், இல்லை ஃபீவர் வந்துடும், தண்ணிக்கு போனால் என் பிள்ளைய கொஞ்சம் கவனிச்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் கிளாஸ் மிஸ்கிட்ட போய், குழந்தைங்களோட கிளாஸ் மிஸ்கிட்ட போய் சொல்லணும். சொல்லிட்டு குழந்தைங்கள வந்து இப்போ 10 பிள்ளைங்க இருக்கிறதுல வந்து அந்த உடம்பு முடியாத பிள்ளைய வந்து கொஞ்சம் அவங்க கவனிக்க, இவங்க சொன்னாங்களே அப்படிங்கிற அவங்க பேரண்ட்ஸ் வந்து இந்த பிள்ளைய பற்றி சொன்னாங்களே, அந்த பிள்ளை போனாங்க நம்ம கவனிக்கணும்னு கொஞ்சம் அவங்க கவனத்தை அந்த குழந்தைங்க மேலே செலுத்துவாங்க. அலட்சியமாக இருக்கிறது வந்து நம்ம மேலே தான் தப்பு இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு குழந்தைங்களுக்கு என்னென்ன பண்ணுது அப்படிங்கிறத வந்து டீச்சர்ஸ்க்கெல்லாம் தெரியாது. அதையும் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படின்னு இருந்தால் அவங்க கிளாஸ் மிஸ் கிட்ட சொல்லிடுங்க. கிளாஸ்லேயும் குழந்தைங்கக்கிட்டேயும் அவங்க சொல்லிடுவாங்க, அந்த பிள்ளைய பார்த்துக்கடா, அதேமாரி பாத்ரூம் போனால் தண்ணியில் அவனுக்கு கை வச்சா ஃபிக்ஸ் வந்துடும், அந்த குழந்தைய பார்த்துங்கன்னா பசங்கள்ட்டையும் சொல்லி அனுப்புவாங்க. கொஞ்சம் அந்த பிள்ளைங்க அதுக்கு ஏதாச்சும் பண்ணுனா கூட அந்த குழந்தைங்களுக்கு, விவரம் தெரியாத குழந்தைங்களுக்கு கூட அவனுக்கு உடம்பு முடியாத பிள்ளை மிஸ்ஸுகிட்ட போய் சொல்லணுங்கிற ஒரு ஆர்வத்தில் ஒடியாருவாங்க. ஏன்னா நிறைய நம்ம நியூஸில் பார்க்குறோம். நியூஸில் பார்க்குறப்போ ஒரு ஒரு பிள்ளைகளுக்கு அவங்களுக்கே என்ன நடக்குதுன்னே தெரியாமல் ஒன்று ஒன்று ஒரு ஒரு நிகழ்வும் நடந்துக்கிட்டு இருக்கு. பார்க்கவே ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது. அந்த நிகழ்வெல்லாம் பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா என் பையன் சின்ன பையன் அப்போ தான் எனக்கு வரும். ஏன்னா பாத்ரூம் போயிருக்கிறான் பையன், ஏதாச்சும் தண்ணியில் எதுவும் பாத்ரூம் தனியாக போயிடுறானோ, ஏன்னா சில டயத்தில் வந்து குழந்தைங்கள ஃபிக்ஸ் வர பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்கன்னா கூலிங்கில் ஓவராக பாத்ரூம் நின்றுக்கிட்டு அந்த கூலிங்லேயே கூட ஃபிக்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. எனக்கு அதே மாதிரி அந்த டிவிலலாம் அந்த நியூஸை பார்த்தோன்னா என் சின்ன பையன் நினப்பு தான் வரும். கண்டிப்பாக நீங்கள் குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் பண்ணால் ஸ்கூல் டீச்சர்ஸ்கிட்டலாம் சொல்லி கவனிக்க சொல்லுங்கள். குழந்தைங்க நல்லா படிக்காமல் இருந்தாலும் போட்டு திட்டிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இதே மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க. குழந்தைங்கள வந்து அடிக்காமல் அன்பாக சொல்லி அவங்களுக்கு புரிய வைங்க. கண்டிப்பாக சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் கண்டிப்பாக புரிஞ்சுக்குவாங்க. இதை எதுக்காக சொல்கிறேன்னா, குழந்தைங்களுக்கு இப்போ நம்மளோட டென்ஷனை வந்து குழந்தைங்க மேலே வந்து திணிச்சு, இப்போ நம்மளுக்குள்ள வீட்டுக்குள்ளே சண்டையாக இருக்கும், இல்லை பக்கத்தில் சண்டையாக இருக்கும், அந்த கோவத்தை வந்து என்ன பண்ணுவோம்னா பிள்ளைய போட்டு அடிப்போம். அப்போ அந்த பிள்ளைக்கு எதுக்கு அடி வாங்குறோம்னே அதுக்கு தெரியாது. அதுக்கு அந்த குழந்தைங்கள போட்டு நம்ம துன்புறுத்த வேண்டாம். அதுகளுக்கு புரியிற மாதிரி நம்ம அன்பாக சொன்னால் கண்டிப்பாக குழந்தைங்க கேட்டுக்குவாங்க. அதிகமாக வந்து செல்லை கொடுக்காதீங்க. செல்லை கொடுக்கறனால வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூளை வளர்ச்சி வந்து கம்மியாகிட்டே இருக்குது. அந்த பார்வை தன்மை, நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஞாபக சக்தியெல்லாம் வந்து கம்மியாகிட்டே இருக்குது. தயவுசெய்து குழந்தைங்களுக்கு நம்ம வேலை பார்க்கணும், செல்லை கொடுத்துட்டு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பார்க்காதீங்க. குழந்தைங்கள ரொம்ப கவனமாக பார்த்துங்க. அதுமாரி வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் விஷயத்துலேயும் வந்து இப்போ சில பேர் குழந்தைங்களாம் விட்டுட்டு வேலைக்கு போவீங்க. அந்த மாரி பேரண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள வந்து சுவிட்சு போட சொல்கிறது, பிரிட்ஜை திறந்து நீ தண்ணி எடுத்து குடிப்பா அப்படிங்கிறதெல்லாம் சொல்லாதீங்க. சிலிண்டர்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக சில பிள்ளைங்களாம் வீட்டில் வந்து காப்பியெல்லாம் போடுவாங்க. அதேமாரி பெரியவங்க இல்லாமல் வந்து சிலிண்டரை வந்து யூஸ் பண்ண சொல்லாதீங்க குழந்தைங்கள. டிவி இந்த கரண்ட்ல சில பேர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிளக்கு இப்படி சொருவிட்டு இப்படி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா எங்கள் வீட்டு பையனே சகாசே அந்த முன்ன நாங்கள் ஓட்டு வீட்டில் வாடகை வீட்டில் இருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சகாசை நான் உட்காந்துருக்கிறப்ப இப்போ என்ன பண்ணிட்டான்னா இப்படி சொருவி இருந்ததா ஒரு ஒயரை சொருவிட்டு ஒரு ஒயர் எடுத்துட்டு இருந்ததுனால அதையும் வச்சு சொருவினாலும் அவனுக்கு கரண்ட் அடிச்சு விட்டு, அது வந்து என்னோட கவனக்குறைவு. நான் என் கண்ணுக்கு முன்னாடியே நடந்து அதை அவன் எம்மா கரண்ட் அடிச்சு விட்டுன்னு சொல்லி தான் எனக்கே தெரிஞ்சது. அதனால வந்து கரண்ட்லேயும் வந்து பசங்களை வந்து கரண்ட்லேயும் வந்து பிள்ளைங்களை வந்து நம்ம இருக்கிறப்ப வந்து பயன்படுத்த சொல்லுங்க. தனியாக குழந்தைங்க வந்து வேலைக்கு போகிற பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து தன்னால் பிள்ளைங்க காப்பி போட்டு கொடுக்குங்க, தன்னால் வந்து ஏசி போட்டுவாங்க. அதுமாரி கரண்டில் வந்து பிளக்கை டிவியை பிளக்கை சொருவிட்டு அவங்களே டிவி போட்டு பார்ப்பாங்க. அதேமாரிங்கிறப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க தனியாக இருக்கிறப்ப வந்து ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடந்தால் நம்மளோட குழந்தைங்களுக்கு தான் பாதிப்பு ஏற்படும், நம்மளுக்கு தான் அந்த கஷ்டம். குழந்தைங்கள கேர் எடுத்து ரொம்ப கவனமாக பார்த்துக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு தான். கண்டிப்பாக குழந்தைங்கள வந்து அன்போடு வந்து கவனித்து அவங்கள வந்து நல்லா படிக்க வைங்க. அவ்வளோதான்.